Hello guys, இதுதான் India, உலகின் அஞ்சாவது பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடு, உலகின் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு. கொஞ்ச மாசத்துக்கு முன்னாடி தான் சீனாவை வீழ்த்தி மக்கள் தொகையில ஒன்னாவது இடத்தை பிடிச்சது India. இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டுலயும் சரி எதிர்காலத்திலையும் சரி India அதிக மக்கள் தொகை கொண்ட நாடாக இருக்கும்னு சொல்லப்படுது. இந்தியாவின் மக்கள் தொகையை பத்தி கூட நம்ம சேனல்ல ஏற்கனவே ஒரு வீடியோ வந்திருக்கு, அதை பாருங்க, நான் சொல்றது உங்களுக்கு புரியும். சரி, கடந்த சில மாசங்களாக இந்தியாவின் பொருளாதாரம் விரிவடைஞ்சுக்கிட்டே வரும் விதம் உலகே வியப்புல ஆழ்த்தியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள்ள India நாலாவது சக்தி வாய்ந்த பொருளாதார நாடாக மாறும்னு கணிக்கப்படுது. வேர்ல்டு பேங்க் வெளியிட்ட ரிப்போர்ட்டின் படி கடந்த இருபது ஆண்டுகள்ல ரெண்டு கோடி மக்கள் வறுமை கோட்டை தாண்டி வாழ்றாங்கன்னு சொல்லப்படுது. பொருளாதாரத்திலையும் சக்தி வாய்ந்த நாடாகவும் சீனாவை India தாண்டும்னு நிபுணர்கள் சொல்றாங்க. அப்படி உலகிலேயே வேகமா வளர்ந்து வரும் பொருளாதாரமாக மாற India என்ன செஞ்சது? India உண்மையிலேயே அடுத்த சீனாவாக மாறப்போகுதா, இல்ல பொருளாதார ரீதியா சீனாவை வீழ்த்த போகுதா? இதெல்லாம் உண்மையா இல்ல வெறும் ஊடகங்கள் செய்யும் பிரச்சாரமா? வாங்க இன்னைக்கு வீடியோல இதை பத்தி விரிவா பார்ப்போம். இந்த வீடியோ இந்தியாவின் வளர்ச்சியை பத்தி சொல்ல போகுது. ஸோ இதை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இமீடியட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலே உள்ள பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஆயிரம் ஆண்டுகளாவே இந்தியன் சப்கான்டினென்ட் உலகின் பணக்கார நாடுகள ஒன்னாக இருந்தது. பதினாறாம் நூற்றாண்டு வரை உலக வர்த்தகத்துல இருபத்தஞ்சு பர்சன்ட் இந்த சப்கான்டினென்ட் வழியா தான் நடந்தது. இதுக்கு அப்புறம் தான் பிரிட்டிஷ் இந்தியாவுக்குள்ள கால் வச்சாங்க. ஆங்கிலேயர்கள் இந்தியாவை விட்டு வெளியேறும் நேரத்துல தங்கப்பறவை, அதாவது கோல்டன் பேர்டுன்னு அழைக்கப்பட்ட இந்திய நாடு ரெண்டாக பிரிந்தது. ஒன்னு வறுமை, இன்னொன்னு ஒன்னு பசி. ஆயிரம் ஆண்டுகளா ஒன்னா இருந்த மக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி பொறாமைன்னு தாக்க ஆரம்பிச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியாவுக்கு சுதந்திரம் வந்தது. இந்தியாவோட அண்டை நாடான சீனால கம்யூனிஸ்ட் கட்சி உலகின் அந்த பகுதியை கைப்பற்றியது. India, சீனா மற்றும் பாகிஸ்தானோட ஆரம்ப நிலைமை ஏறக்குறைய ஒரே மாதிரி தான் இருந்தது. அதாவது ஊழல், அரசியல் இன்ஸ்டேபிலிட்டி மற்றும் அன்அவைலபிலிட்டி ஆஃப் ரிசோர்ஸ் போன்றதுனால பாதிக்கப்பட்டு இருந்தாங்க. ஆசியாவிலேயே ரொம்ப தாழ்ந்த நிலைமையில இருந்தது. இதுக்கு நடுவுல ஹாங்காங், தென்கொரியா மற்றும் சிங்கப்பூர் வளர்ச்சி அடைஞ்சு ஏசியன் டைகர்ஸ் என்ற பேர் எடுத்தாங்க. அந்த நேரத்துல சிங்கப்பூருடைய முன்னேற்றத்தை பார்த்து சீனா வியந்து போனது. சீனாவுல இருந்த அதிகாரிகள் சிங்கப்பூருக்கு போய் அவங்களுடைய மாடலை தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா வெளிப்படையா சீனாவுக்கும் சிங்கப்பூருக்கும் இடையில ஒரு பெரிய வித்தியாசம் இருந்தது. அது சிங்கப்பூரோட மக்கள் தொகை சீனாவின் மக்கள் தொகையில ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் கூட கிடையாது. அதிகாரம் மிக்க ஆட்சினால சிங்கப்பூர் எப்படி இவ்வளவு முன்னேற்றம் அடைந்ததுன்னு சீன அதிகாரிகள் வியந்து போனாங்க. சிங்கப்பூரின் கதையும் ரொம்ப சுவாரஸ்யமானது. ஐம்பது பர்சன்ட் சிங்கப்பூர் மக்கள் போதைப் பொருளுக்கு அடிமையா இருந்தாங்க.
பயங்கர வறுமையில இருந்த சிங்கப்பூர் சில ஆண்டுகள்லயே ஆசியாவிலும் உலகிலும் பணக்கார நாடுல ஒன்னாக மாறியது. சிங்கப்பூரோட வரலாறு மற்றும் வளர்ச்சியை பத்தி நம்ம சேனல்ல ஏற்கனவே ஒரு வீடியோ வந்திருக்கு, அதை பாருங்க, நான் சொல்றது உங்களுக்கு புரியும். சீனா சிங்கப்பூர் மாடலை நெருக்கமா பின்பற்ற தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல அப்போதைய சீன தலைவர் டெங் ஜியாபிங் சீனாவோட கதவுகளை, அதாவது ஓபன் டோர் பாலிசியை அறிவிச்சாரு. வெளிநாட்டு நிறுவனங்கள் இப்போ அவங்க நிறுவனங்களை சீனாவில எளிதா திறக்க முடிஞ்சது. மிகப்பெரிய மற்றும் சீப்பான லேபர் ஃபோர்ஸ் சீனாவின் பெரிய அட்வான்டேஜாக இருந்தது. இந்த ஒரு நிகழ்வு சீனாவின் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் பீரியட்னு கூட சொல்லலாம். பெரிய பெரிய ஃபேக்டரிஸ்க்கும் குறைந்த மற்றும் மலிவான ஸ்கில்டு லேபர்ஸ் தேவைப்பட்டது. இதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் சீனாவின் ஒரு பெரிய தொழில்துறை முன்னேற்றம் காலங்கள்னு சொல்லலாம். பொம்மைகள், பிளாஸ்டிக் மற்றும் கைத்தறி போன்ற விலை குறைந்த பொருட்களின் உற்பத்தி சீனாவுக்கு மாறியது. அந்த நேரத்துல சீனாவின் ஆண்டு வளர்ச்சி பத்து பர்சன்டாக இருந்தது. சீனாவின் பாதையை இந்தியாவும் பின்பற்ற தொடங்கியது. இந்தியாவும் தன்னோட கதவுகளை வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு திறந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து India ரொம்ப வலுவான வளர்ச்சி பாதையில தன்னை நிலைநிறுத்தியது. India உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு மற்றும் உலகின் இரண்டாவது பெரிய ஆங்கிலம் பேசும் மக்கள் தொகையை கொண்ட நாடாக இருந்தது. பத்துல இருந்து பன்னெண்டு கோடிக்கும் அதிகமான மக்கள் புரிஞ்சுக்கிறது மட்டும் இல்ல, சரளமா ஆங்கிலத்துல பேசவும் செய்வாங்க. இதன் காரணமா India மேற்கத்திய நாடுகளின் ரொம்ப விரும்பிய ஒரு நாடாக மாறியது. இதுல இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, இந்தியாவின் மக்கள் தொகையில ஐம்பது சதவீதம் மக்கள் முப்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல சீனாவின் மக்கள் தொகை கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு கோடியாகவும் இந்தியாவின் மக்கள் தொகை முப்பத்தஞ்சு கோடியாகவும் இருந்தது. கடந்த எழுபது ஆண்டுகள்ல இந்தியாவின் மக்கள் தொகை முன்னூத்தி தொண்ணூறு பர்சன்ட் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. யுனைடெட் நேஷன்ஸின் கூற்றுப்படி ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்குள்ள இந்தியாவின் மக்கள் தொகை மேலும் இருபது கோடியாக அதிகரிக்கும்னு சொல்லப்படுது. இவ்வளவு பெரிய மேன் பவரோடு India மற்ற நாடுகளுக்கு மலிவான தொழிலாளர்களை கொடுக்கறதுல சீனாவோடு போட்டி போடும். ஆனா இது ஏற்கனவே தொடங்கிருச்சு. தமிழ்நாட்டுல இருக்கும் ஓசூர்ல டாடா நிறுவனம் ஏற்கனவே ஐபோன் பார்ட்ஸா தயாரிக்கிறாங்க. எக்கனாமிக் டைம்ஸின் செய்தியின்படி India விரைவில் ஐபோன்களின் மிகப்பெரிய உற்பத்தியாளராக மாறும்னு சொல்லியிருக்காங்க. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஐபோன் தயாரிப்பு சீனால தான் அதிகம் தயாரிக்கப்பட்டது. வேற சில அறிக்கையின்படி இந்தியாவுல ஐம்பது கோடி மக்கள் மிடில் கிளாஸ் இன்கம் குரூப்ல வருவாங்கன்னு சொல்லப்படுது. அப்படி நடந்தா India உலகின் மிகப்பெரிய நடுத்தர வர்க்க மக்கள் தொகை கொண்ட நாடாக இருக்கும். இந்த மக்கள் பணத்தை செலவழிக்கும் போது உள்நாட்டு தேவை பணப்புழக்கத்தை அதிகரிச்சு பொருளாதாரத்தை உயர்த்தும். சில பொருளாதார நிபுணர்களின் கணிப்புப்படி India ஜப்பான், ஜெர்மனியை ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள பின்னுக்கு தள்ளி உலகின் மூணாவது பெரிய பொருளாதார நாடாக மாறும்னு சொல்லியிருக்காங்க. கடந்த அஞ்சு ஆண்டுகள்ல முன்னாடி சீனாவுக்கு வழங்கப்பட்ட பல மேனுபேக்சரிங் ஒப்பந்தங்களை India இப்போ வென்றிருக்கு. இதனால India அடுத்த குளோபல் ஒர்க் ஷாப்பாக மாறும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்தியாவோட பெரிய மக்கள் தொகையை தவிர்த்து இந்தியாவோட வளர்ச்சிக்கு வேற சில காரணங்களும் இருக்கு.
அது அட்மினிஸ்ட்ரேஷன் டிஜிட்டைசேஷன். இதனால அரசாங்கத்தோட செயல்முறைகளின் வேகம் அதிகரிக்கும். உதாரணத்துக்கு இந்திய அரசாங்கம் டிஜிட்டைசேஷன் மூலம் பொது உதவி வழங்குது. இந்த உதவித்தொகை நேரடியா மக்களுக்கும் போய் சேருது. அதே மாதிரி அரசு அலுவலகங்களுக்கு அடிக்கடி இன்ஸ்பெக்ஷன் போகிறதுனால லஞ்சம் வாங்குவதும் இப்போ குறைஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் தேசிய சாலை நெட்வொர்க் போன்ற உள்கட்டமைப்பு திட்டங்கள் ஐம்பது பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு. விமான வசதிகளிலும் பல மேம்பட்ட திட்டங்கள் நடந்திருக்கு. இதனால விமான போக்குவரத்தும் அதிகரிச்சுக்கிட்டு வருது. சீப் இன்டர்நெட், ஸ்மார்ட் போன்கள் மற்றும் அதிலிருந்து கிடைக்கும் டேட்டா, சிங்கிள் டாக்ஸ் ரெகுலேஷன் மற்றும் சீப்பான டெலிகம்யூனிகேஷன்ஸ் எல்லாம் கடந்த சில ஆண்டுகள்ல இந்திய பொருளாதார முன்னேற்றத்துக்கு பங்களிச்ச காரணங்களாகும். மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல India யூகேவை பொருளாதாரத்துல பின்னாடி தள்ளி அஞ்சாவது இடத்தை India பிடிச்சது. அதே மாதிரி இந்தியாவுல புது ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் கலாச்சாரம் தொடங்கியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்த புள்ளி விவர அறிக்கையின்படி ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ள முப்பத்தி ஏழு யூனிகார்ன்ஸ் தொடங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மட்டும் நாற்பத்தி நாலு யூனிகார்ன்ஸ் தொடங்கப்பட்டிருக்கு. யூனிகார்ன்ஸுங்கிறது வணிக மொழியில ஒரு பில்லியனுக்கும் அதிகமான மதிப்புள்ள ஒரு தனியார் ஸ்டார்ட் அப் நிறுவனம்னு அர்த்தம். வெளிநாட்டு முதலீட்டாளர்களை ஈர்க்க இந்திய அரசாங்கம் இருபத்தி ஆறு பில்லியன் டாலர் திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. இது மூலம் மல்டிநேஷனல் நிறுவனங்கள் உள்ளூர் மக்களை குறைஞ்ச சம்பளத்துல வேலைக்கு எடுக்கலாம். இந்த பாலிசியை வச்சு சாம்சங், ஃபாக்ஸ்கான் போன்ற பெரிய நிறுவனங்கள் இந்தியாவுல அவங்களோட ஆபரேஷன்ஸை அதிகப்படுத்திக்கிட்டு வராங்க. கடைசியா சுமார் மூணு கோடி இந்தியர்கள் வெவ்வேறு வெளிநாட்டுல வேலை செஞ்சு அவங்க குடும்பத்துக்கு பணத்தை அனுப்புறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுல மட்டும் அப்படி அனுப்பப்பட்ட நூத்தி பதினோரு பில்லியன் டாலரை India பெற்றிருக்கு. ஆனா இதை வச்சு இந்தியாவுல பிரச்சனையே கிடையாதுன்னு சொல்ல முடியாது. பல துறைகள்ல India போராடிக்கிட்டு தான் இருக்கு மற்றும் இம்ப்ரூவ்மெண்ட்ஸும் தேவைப்படுது. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நோக்கியாவின் மிகப்பெரிய பிளான்ட் சென்னையில மூடப்பட்டது. இதனால எட்டாயிரம் பேர் அவங்க வேலையை இழந்தாங்க. இந்த பிளான்ட் மூடினதுக்கு காரணம் வரி தகராறு, அதாவது டாக்ஸ் டிஸ்பியூட். சிக்கலான வரி விதிமுறைகள் மற்றும் இறக்குமதி வரிகள் காரணமா பல வெளிநாட்டு நிறுவனங்கள் இந்தியாவுல முதலீடு செய்ய யோசிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மோடி அரசாங்கம் இறக்குமதி வரியை அதிகரிச்சதுனால பல வெளிநாட்டு நிறுவனங்கள் திரும்பியும் சீனா பக்கம் திரும்பி இருக்காங்க. கடந்த சில ஆண்டுகள்ல India நிறைய வளர்ச்சி அடைஞ்சிருந்தாலும் வறுமை இடைவெளியும் குறைஞ்சிருந்தாலும் டெவலப்டு கண்ட்ரிஸோடு ஒப்பிடும்போது அது இன்னும் பெரியதாக தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதுல எடுத்த நேஷனல் ஹவுஸ் ஹோல்ட் சர்வேயின் படி இந்தியாவின் மக்கள் தொகையில ஒன்பது சதவீதம் மக்கள் மட்டுமே கம்ப்யூட்டர் வச்சிருக்காங்க. பதினெட்டு சதவீதம் மக்கள் மட்டுமே வாஷிங் மிஷின் வச்சிருக்காங்க. எட்டு சதவீதம் மக்கள் மட்டுமே சொந்தமா கார் வச்சிருக்காங்க. நேஷனல் கன்சென்சஸ் ரிப்போர்ட்டின் படி சுமார் இருபத்தி ஏழு கோடி இந்தியர்கள் வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்த ரிப்போர்ட்டின் படி இருபத்தஞ்சு சதவீதம் குழந்தைகள், அதாவது பதினாலுல இருந்து பதினெட்டு வயசு வரைக்கும் இருக்கும் சிறுவர்களுக்கு படிக்கவோ எழுதவோ தெரியாது. இந்தியாவுல அன்எம்ப்ளாய்மெண்ட்டும் ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்து வருது. மக்கள் தொகை அதிகரிக்கும் போது அன்எம்ப்ளாய்மெண்ட் விகிதமும் அதிகரிச்சுக்கிட்டு வருது.
அதுவும் கொரோனா காலத்துக்கு அப்புறம் வேலையின்மை ரொம்பவே அதிகரிச்சிருக்கு. ஒரு ரிப்போர்ட்டின் படி அன்எம்ப்ளாய்டு கிராஜுவேட்ஸோட சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பத்தொன்பது புள்ளி மூணு பர்சன்ட் ஆகவும், ரெண்டாயிரத்தி இருபதுல பதினஞ்சு புள்ளி ஒரு பர்சன்ட் ஆகவும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பதினாலு புள்ளி ஒன்பது பர்சன்ட் ஆகவும் இருந்திருக்கு. அதாவது படிச்ச பட்டதாரிகள் கூட வேலை கிடைக்காம சிரமப்படுறாங்க. இந்தியாவுல ஊழல் அடுத்த ஒரு பிரச்சனை. டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனலின் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரிப்போர்ட்டின் படி உலக ஊழல் பட்டியல்ல ஊழல் குறைஞ்ச நாடுகள்ல India எண்பத்தஞ்சாவது இடத்துல இருக்கு. இந்தியாவுல இன்னொரு பெரிய பிரச்சனை காஸ்ட் சிஸ்டம். இதுல தாழ்த்தப்பட்ட மக்கள்னு சொல்லி அவங்கள பல வாய்ப்புகள்ல இருந்து தள்ளி வைக்கிறாங்க. இது தவிர மதம் மற்றும் மதவாத பதட்டங்களும் பல நாச வேலைகளுக்கு வழிவகுக்குது. இந்தியாவுல மத தீவிரவாதம் மற்றும் சகிப்புத்தன்மையின்மை மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்து வருது. இது போன்ற பிரச்சனைகளை ஒழிக்க வேண்டியது மதம் மற்றும் அரசியல் தலைவர்கள். ஆனா நாட்டின் தலைவர்களே மத அரசியல்ல ஈடுபட்டு மக்கள் மனசுல பகைமையை உருவாக்கிக்கிட்டு வராங்க. ஆனா டெவலப்டு கண்ட்ரீஸ் இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் ஓரம் கட்டி வச்சுட்டு வளர்ச்சியை பத்தி மட்டும்தான் யோசிக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஐரோப்பிய நாடுகள் கடந்த காலத்துல நடந்ததை மறந்துட்டு முன்னேறி போய்கிட்டு இருக்காங்க. இப்போ உங்ககிட்ட ஜெர்மன் விசா இருந்தா அதை வச்சு பிரான்சுக்கும் போகலாம். எண்பது ஆண்டுகளுக்கு முன் இந்த ரெண்டு நாடுகளும் ஒரே கரன்சி மற்றும் விசாவை பகிர்ந்துப்பாங்கன்னு யாருமே கற்பனை கூட செஞ்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா அப்போ இவங்க ரெண்டு பேரும் கடுமையான எதிரிகள். இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டியது என்னன்னா, கடந்த காலத்துல நடந்தது நடந்ததுதான். அதையெல்லாம் இப்ப வரைக்கும் பேசிக்கிட்டு இல்ல யோசிக்கிட்டு இல்லாம எல்லாரும் ஒன்னு சேர்ந்து முன்னேற்ற பாதையை நோக்கி பயணிக்கணும். ஒரு நாடு முன்னேற அந்த நாட்டு அரசாங்கத்துக்கு மட்டும் பொறுப்பில்ல, அந்த நாட்டு மக்களும் ஒத்துழைக்கணும். மேனுஃபேக்சரிங் துறையில சீனாவை India வீழ்த்துமாங்கிறத காலம் தான் சொல்லணும். காத்திருந்து பார்ப்போம். ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். இந்தியாவோட இந்த வளர்ச்சி உண்மையா இல்ல மீடியா செய்யும் வெறும் பிரச்சாரமா? உங்க பதில கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போன வாரம் கமெண்ட் பண்ண மொத பத்து பேரை பார்ப்போம். இன்னும் ஓர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. Until then, stay safe, signing off. நன்றி.